ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய மிக மிக ஒரு முக்கியமான பதிவு, மஹாளய அமாவாசை வருகின்றது. இந்த மஹாளய அமாவாசை அன்று கல்லுப்பை வைத்து இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்தால் உங்களுடைய கடன் கரைந்து போகும், கஷ்டங்களும் கரைந்து போகும். இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, இதை பற்றி தான் ஒரு தெளிவான விளக்கத்தோடு பார்க்க போறோம். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே மஹாளய அமாவாசை அன்று முன்னோர்கள் வழிபாடு செய்தால் நமக்கு முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அப்படியாகப்பட்ட தினத்துல, ஒரு அற்புதமான ஒரு தினத்துல இந்த வழிபாட்டு முறையை நீங்க தவறாமல் பண்ணுங்க. அமாவாசை வழிபாடு எப்படி செய்வது, அதனுடன் சேர்த்து கல்லுப்பை வைத்து ஒரு எளிமையான பரிகார முறையை தான் பார்க்க போறோம். இதை செய்யும் பொழுது நம்முடைய குடும்பத்தில் இருக்கின்ற கஷ்டங்கள் கரைந்து போகும், கடன் தொல்லைகள் தீர்ந்து போகும், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்க ஆரம்பிக்கும். சரி, மஹாளய அமாவாசை எப்பொழுது வருகின்றது அப்படின்றத பார்த்துடலாம். வருகின்ற september 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு வருவது ரொம்பவும் விசேஷம். அன்றைய நாள் சர்வ அமாவாசையாக இருக்கின்றது. இந்த அமாவாசையில நீங்க காலையிலேயே எழுந்து முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப நல்லது. சில பேர் வீட்டிற்கு ஐயரை அழைத்து நீங்க திதி கொடுப்பீங்க. இன்னும் சிலர் கோவிலுக்கு சென்று அங்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு பண்ணுவீங்க. குளக்கரைகள்ல, ஆற்றங்கரைகள்ல எப்படி செய்தாலும் கண்டிப்பாக அன்றைய தினம் ஐயருக்கு தானம் நீங்க தரணும். அதாவது ஒருவராவது சமைத்து சாப்பிடுற அளவிற்கு நீங்க தானம் கொடுங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா அகத்திக்கீரை, வாழைக்காய், கருணக்கிழங்கு. நீங்க கருணக்கிழங்கு நறுக்கி தரக்கூடாது, முழுமையாக அதை அப்படியே தரணும். சேனைக்கிழங்கு, இஞ்சி, அரிசி, பயத்தம்பருப்பு, நெல், பால், தயிர், கடுகு, சீரகம், புளி, இந்த மாதிரி உங்களால் எது முடியுதோ அதை நீங்க வாழலை கொண்டு அவர்களுக்கு கண்டிப்பான முறையில தானம் கொடுத்துருங்க. இது உங்களுடைய வழக்கப்படி நீங்க செய்துக்கோங்க. நீங்க அப்படி தானம் கொடுக்கும் பொழுது, தர்ப்பணம் கொடுக்கும் பொழுது காலையில, அதாவது மதியம் 1 மணி நேரத்திற்கு முன்பாக எல்லாத்தையும் நீங்க செய்திருங்க. அதாவது 1 மணிக்கு மேல இந்த தர்ப்பணங்கள்லாம் கொடுக்க வேண்டாம். முக்கியமா பாத்தீங்கன்னா நம்ம அரச மரத்தடிக்கு சென்று அங்க அகல் விளக்குல தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணணும். இப்படி நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும் பொழுது முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நல்லெண்ணெய் தீபம் ஏத்திக்கோங்க. 2 அகல் விளக்கு எடுத்துட்டு அதுல நீங்க நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றணும். இது முன்னோர்களுடைய ஆசீர்வாதத்தை உங்களுக்கு பரிபூரணமாக பெற்றுத்தரும். அரச மரம் இல்லைம்மா, நாங்க எங்களால தீபம் ஏற்ற முடியல அப்படின்னு சொல்றவங்க கோவிலுக்கு சென்று, பெருமாள் கோவிலோ சிவன் கோவிலுக்கோ சென்று அங்கு 2 தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அதே மாதிரி மாலை நேரத்துல நித்திய பூஜைகளை நீங்க செய்ய ஆரம்பிக்கலாம். இந்த 21ஆம் தேதி மாலை நேரம் நீங்க நித்திய பூஜை செய்யும் பொழுது மகாலட்சுமி தாயார் வழிபாடு பண்ணுங்க.
இப்படி நீங்க செய்யும் பொழுது நமக்கு கடன் தொல்லை இல்லாமல் போகும். முக்கியமா அமாவாசை தினத்துல வாசல்ல கோலம் போடக்கூடாது. இந்த மஹாளய அமாவாசை என்று இந்த விஷயங்களை தவறாமல் நீங்க செய்யணும். வாசல்ல கோலம் போடக்கூடாது. அன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை அசைவம் கண்டிப்பாக சமைக்கக்கூடாது. அதே மாதிரி காக்கைக்கு எச்சில் படாத உணவு நீங்க வைக்கணும். இது எல்லாமே செய்து முடிச்சுட்டு மாலை நேரத்துல இந்த ஒரு எளிமையான வழிபாட்டு முறையை பண்ணுங்க. மகாலட்சுமி தாயாருடைய படம் இருந்தால், இல்லை எந்த அம்மன் படம் இருந்தாலும் நல்லா துடைச்சிட்டு வாசனையான மலர்கள் வைங்க. சாமந்தி, செம்பருத்தி, மல்லிகை மலர்கள், எந்த மலர்கள் இருக்கோ அதை வைங்க. வீட்டுல பெருமாள் படம் இருக்கும், கண்டிப்பா எல்லார் வீட்டிலையும் இருக்கும். இந்த புரட்டாசி வழிபாடு அனைவரும் செய்வீங்க. இந்த புரட்டாசி மாதத்துல பெருமாள் வழிபாடும் நம்ம பண்ணுவோம். அன்றைய தினம் மஹாளய அமாவாசை என்றும் தவறாமல் பெருமாளிற்கு நீங்க துளசி வைத்து மாலை நேரத்துல வழிபாடு பண்ணுங்க. சந்தனம் குங்குமம் வைத்து வழிபாடு பண்ணுங்க. வீடு முழுவதும் சாம்பிராணி தூபம் போடணும். இந்த வழிபாட்டு முறைகளை அமாவாசை என்று நம்ம செய்யறதுனால நமக்கு இறைவனுடைய அருளும் கிடைக்கும், முன்னோர்களுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். நீங்க பூஜை அறையில தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணும்போது ஒரு விஷயத்தை தவறாமல் பண்ணுங்க. அதாவது கல்லுப்பு எடுத்துக்கோங்க. இந்த கல்லுப்பு அப்படின்றத எதிர்மறை ஆற்றல்களை ஈர்த்து நமக்கு நல்ல விஷயங்களை மட்டும்தான் கொடுக்கும். இந்த கல்லுப்பு அப்படின்றது மகாலட்சுமியின் அம்சம் நிறைந்த ஒரு பொருள். இந்த கல்லுப்பை வைத்து ஒரு எளிமையான பரிகாரத்தை இப்ப நம்ம பண்ணலாம். பூஜை அறையில ஒரு சொம்புல தண்ணீர் எடுத்துக்கோங்க. அந்த தண்ணீரை பூஜை அறையில வச்சுக்கோங்க. நீங்க பூஜை அறையில உட்கார்ந்து கிழக்கு அப்படி இல்லைன்னா வடக்கு பார்த்த மாதிரி அமர்ந்துக்கோங்க. கை நிறைய இல்லைன்னா 2 ஸ்பூன் அளவிற்கு கல்லுப்பு கையில எடுத்துக்கோங்க. இதை எடுத்துட்டு உங்களுடைய உள்ளங்கையை திறந்த மாதிரி நீங்க வைத்து பிரார்த்தனை பண்ணீங்க. அதாவது உங்களுக்கு இருக்கின்ற கஷ்டங்கள் காணாமல் போகணும், கடன் தொல்லை காணாமல் போகணும், கடன் கரையணும், தரித்திரம் நீங்கணும், வறுமை நீங்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த வழிபாட்டு முறையை மாலை நேரம் 5 மணிலிருந்து 6 மணிக்குள்ள பண்ணுங்க. இதை நீங்க செய்யும் பொழுது முழு மனதோட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அந்த நேரம் பண்ண முடியலன்னு சொல்றவங்க 6 மணிக்கு மேல செய்யலாம், தவறில்லை. அடுத்தது இந்த கல்லுப்பை நீங்க எதிர்க்க வைத்திருக்கிற அந்த சொம்பு தண்ணீர்ல அப்படியே கரைச்சிருங்க. இந்த கல்லுப்புன்றது நேர்மறை ஆற்றல்களை மட்டும்தான் நமக்கு வரச் செய்யும், வீட்டிற்குள்ளேயும் வரச் செய்யும். இதன் மூலமாக எதிர்மறை ஆற்றல்கள், நம்மை பிடித்திருக்கின்ற தரித்திரமோ அது வறுமையோ எல்லாமே நீங்கிடும். கடன் கரையணும், என்னை பிடித்திருக்கின்ற தரித்திரம் கரையணும்னு கல்லுப்பு கரைக்கும் பொழுது ஒரு குறைந்தது ஒரு 5 நிமிடங்களாவது இதை கரைத்து கொண்டே மனசுல நினைச்சுக்கோங்க. இப்பொழுது அந்த தண்ணீரை நீங்க கையில எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வந்து உங்களுடைய சிங்க்ல ஊத்திருங்க. சிங்க் இருந்தா சிங்க்ல ஊத்திட்டு கையை நல்லா கழுவிட்டு முகத்தையும் கழுவிக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெளியே எடுத்துட்டு வந்து கால்படாத இடத்துல அந்த தண்ணீரை ஊற்றி விட்டுடுங்க.
இப்படி நீங்க மஹாளய அமாவாசை தினத்துல கல்லுப்பை கரைக்கும் பொழுது உங்களுடைய கஷ்டங்களும் கரைந்து போகும், உங்களுக்கு பிடித்திருக்கின்ற வறுமையும் தரித்திரமும் கரைந்து போகும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. என்னதான் நம்ம உழைக்கிறோம் அப்படின்னாலும் நமக்கு பணம் தங்கணும், கஷ்டம் இல்லாமல் பணவரவு இருந்துகிட்டே இருக்கணும். அப்படின்னா நீங்க நமக்கு இருக்கின்ற அந்த கண் திருஷ்டிகளோ நம்ம மேல இருக்கின்ற அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன்ஸோ அது எல்லாத்தையுமே இந்த மாதிரி வெளியேற்றும் பொழுது நமக்கு நேர்மறை ஆற்றல்கள் மட்டும்தான் வர ஆரம்பிக்கும். இதன் மூலமாக நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அன்றைய தினம் தவறாமல் பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை தானம் பண்ணணும். வாழைப்பழம், அகத்திக்கீரை உங்களால் எது முடியுதோ அன்றைய தினம் தானம் பண்ணுங்க. இந்த மஹாளய அமாவாசை அன்று பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. இந்த விதிமுறைகளை, வழிபாட்டு முறைகளை, எளிமையான வழிபாட்டு முறை தான். யார் ஒருவர் தவறாமல் வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மஹாளய அமாவாசை தினத்துல செய்கிறார்களோ அவர்களுடைய குடும்பத்துல திருமண தடைகள் நீங்கும், மங்களங்கள் நடக்க ஆரம்பிக்கும். சுபகாரிய தடைகள் இருந்துகிட்டே இருக்குன்னா அதுவும் நீங்கும். அடிக்கடி ஆரோக்கிய குறைபாடு ஏற்பட்டுக்கிட்டு இருந்தா அதுவும் சரியாகும். முயற்சி பண்ணி பாருங்க, நல்ல மாற்றம் உங்கள் குடும்பத்தில் ஏற்படுவதை தவறாமல் பார்க்கலாம். கோவிந்தா அப்படின்ற நாமத்தை கமெண்ட்ல டைப் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த பதிவு உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க Theiveega Ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.